நாம சாமானியர்களை நாம கேட்கிறோம் seeman அவர்களை பார்த்து, அண்ணா seeman அண்ணன் அவர்களே, நீங்கள் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தி, மூன்றாவது பெரிய கட்சியாக நீங்கள் உயர்ந்து நிற்கிறீர்கள்.
ம். ம்.
அப்படின்னு நிலையில நீங்கள் சமரசம் இல்லாத அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அதை உள்ளபடியே நாங்கள் மதிக்கிறோம்.
ஓகே.
ஆனால் அதையும் கடந்து உங்களுக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்கு. முன்னாடி நீங்க ஏதோ 2% 3% ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அதனால நீங்கள் வந்து ஒரு நிலைப்பாடை எடுக்கலாம், நீ ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு 36 லட்சம் பேர் வந்து உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார். இது 36 லட்சம் என்பது அடுத்து 50 லட்சம் ஆகும். சரியா? அப்படி ஆகும் பொழுது தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உயர்ந்து நிற்கிறீர்கள் என்கிற பொழுது கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. அந்த பொறுப்பு கூடுதல் ஆகும் பொழுது கொள்கை கோட்பாடுகள் சரி, ஆனால் சில தளர்வுகள் இருக்கத்தான் செய்யும். நீங்க அந்த ரோலை பிளே பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. எப்படி நீங்க இல்லாமல் போவீங்க? நான் அதிமுகவையே பார்த்து கேட்கிறேன், seeman இல்லாமல் நீங்கள் ஒரு நகர்வை எடுப்பதே தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன் அப்படின்னா, seeman தேவை. ஏன் தேவை? ஏன்னா திமுக அகற்றப்பட வேண்டும் என்றால் அங்கே சீமானுடைய ரோலும் ப்ளே பண்ணணும். நான் இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன், நான் இதெல்லாம் இல்லாமல் இருப்பேன், எனக்கு 2031 போடு, இல்லை 2036 போடு, நீங்கள் போகலாம். 2036 வரைக்கும் நாங்கள் சாகணுமா? ஸ்டாலின் ஒரு வந்திருக்கான், அடுத்து உதயாநிதி வருவான், அடுத்து இன்பநிதி வருவான், இதெல்லாம் நாங்கள் சாகணுமா?
இல்ல, அவ்வளவு கொடுமையான ஆட்சியா நடந்துட்டு இருக்கு. ஒண்ணும் பெருசா சார், அதிமுகவும் இதுலதான் சார் சொன்னாங்க, திமுகவும் இதான் சொன்னாங்க.
உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்காதுல்ல?
10 ஆண்டு கால கொடுமையான ஆட்சி, அந்த கொடுங்கோல் ஆட்சியை மாத்தணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இன்னைக்கு ஏங்க நீங்க சொல்லுங்க, 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியை பற்றி சீமானை சொல்ல சொல்லுங்கள், அண்ணன் seeman அவர்களே சொல்ல சொல்லுங்கள்.
அதையே கொண்டு வர பாக்குறீங்களா அதிமுகவும்? அதுக்குன்னு நாம் தமிழர் அவரோட கொள்கையெல்லாம் விட்டுட்டு அதிமுக வந்துடணும்னு நீங்க சொல்றீங்க.
யாருங்க ஏங்க கொள்கையை விடணும்? நீங்க ஏன் அது கொள்கையெல்லாம் விட்டுறணுன்ற மாதிரி நீங்க ஏன் கொண்டு போறீங்க? நான் என்ன சொல்றேன்னா, கொள்கையெல்லாம் நீங்க விட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால் ஏதோ ஒரு இடத்துல எல்லோரும் விட்டு கொடுக்க தானே வேணும். யார் வலிமை யார் வலிமை இல்லைன்றது இங்கே ஆர்கியூமெண்ட் கிடையாது.
ம்.
இங்க யார் அகற்றப்பட வேண்டும் அப்படின்றதுதான் பார்வை.
சரி, அகற்றப்பட
அந்த பார்வை என்ற ஒற்றை புள்ளியில் தான் நம்ம வந்து சேரணும்னு சொல்றேனே தவிர, உங்கள் கொள்கையையோ உங்கள் கோட்பாடுகளையோ உங்கள் சித்தாந்தத்தையோ நீங்கள் விட்டு கொடுத்து வர வேண்டும் என்று யாரும் சொல்லலை.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
குட்.
seeman அவர்கள் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மேடையில பேசுறப்ப சொல்லியிருந்தாரு, அதிமுக வந்து தோத்ததுக்கு காரணம் நான் தான், 300-400 வாக்குகள் வித்தியாசத்தை தான் தோத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
உண்மைதானே?
அதை வந்து தவறுதலா அதிமுக புரிஞ்சுக்கிட்டாங்களோ, seeman வந்து நம்மளோட கூட்டணிக்கு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு தவறுதலா புரிஞ்சுக்கிட்டாங்களோ?
அதிமுக எதுவுமே இதுக்கு பதிலே சொல்லலையே. அதிமுக இதுக்கு பதிலே சொல்லலையே.
அதிமுக சார்ந்த
ஆனால் சீமானுக்கு ஒரு கூடுதல் அதிமுக இதில் வந்து தவறாக புரிஞ்சிக்கல. அதிமுக இதை எதையுமே புரிஞ்சுட்டு எதை பற்றியும் கருத்தும் தெரிவிக்கல. ஆனால் நாம சாமானியர்களை நாம கேட்குறோம் seeman அவர்களை பார்த்து, அண்ணா seeman அண்ணன் அவர்களே, நீங்கள் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத சக்தி, மூன்றாவது பெரிய கட்சியாக நீங்கள் உயர்ந்து நிற்கிறீர்கள்.
சரி. ம்.
அப்படின்னு நிலையில் நீங்கள் சமரசம் இல்லாத அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். அதை உள்ளபடியே நாங்கள் மதிக்கிறோம், அதை நாங்கள் உள்ளபடியே மதிக்கிறோம்.
சரி.
ஆனால் அதையும் கடந்து உங்களுக்கு ஒரு கூடுதல் பொறுப்பு இருக்குது. முன்னாடி நீங்கள் ஏதோ 2% 3% ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அதனால் நீங்கள் வந்து ஒரு நிலைப்பாடை எடுக்கலாம், நீ ஓட்டு போட்டால் போடு, போடாட்டி போன்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு 36 லட்சம் பேர் வந்து உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்.
இது 36 லட்சம் என்பது அடுத்து 50 லட்சம் ஆகும்.
ம்.
சரியா? அப்படி ஆகும் பொழுது தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உயர்ந்து நிற்கிறீர்கள் என்கிற பொழுது கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது.
சரி.
அந்த பொறுப்பு என்னன்னா, இங்கே நடக்கக்கூடிய அவலத்தை அகற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது.
ம்.
அந்த பொறுப்பு கூடுதலாகும் பொழுது உங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் சரி, ஆனால் சில தளர்வுகள் இருக்கத்தான் செய்யும்.
ம்.
நீங்கள் அந்த ரோலை ப்ளே பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. எப்படி நீங்கள் இல்லாமல் போவீங்க? நான் அதிமுகவையே பார்த்து கேட்கிறேன், seeman இல்லாமல் நீங்கள் ஒரு நகர்வை எடுப்பதே தவறுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன் அப்படின்னா, seeman தேவை. ஏன் தேவை? ஏன்னா திமுக அகற்றப்பட வேண்டும் என்றால் அங்கே சீமானுடைய ரோலும் ப்ளே பண்ணணும். நான் இதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன், நான் இதெல்லாம் இல்லாமல் இருப்பேன், எனக்கு 2031 போடு, இல்லை 2036 போடு, நீங்கள் போகலாம். 2036 வரைக்கும் நாங்கள் சாகணுமா? ஸ்டாலின் வந்திருக்கான், அடுத்து உதயநிதி வருவான், அடுத்து இன்பநிதி வருவான், இதெல்லாம் நாங்கள் சாகணுமா?
இல்ல, அவ்வளோ கொடுமையான ஆட்சியா நடந்துட்டு இருக்கு.
இப்போ உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருக்காதுல்ல?
ஒன்றும் பெருசா சார், அதிமுகவும் இதுல தான் சார் சொன்னாங்க, திமுகவும் இதான் சொன்னாங்க. 10 ஆண்டு கால கொடுமையான ஆட்சி, அந்த கொடுங்கோல் ஆட்சியை மாத்தணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இன்றைக்கி ஏங்க நீங்கள் சொல்லுங்கள், 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியை பற்றி சீமானை சொல்ல சொல்லுங்கள், அண்ணன் seeman அவர்களே சொல்ல சொல்லுங்கள்.
அதையே கொண்டு வர பாக்குறீங்களா அதிமுகவும்?
இந்த 4.5 ஆண்டுகள் இந்த கேவல ஆட்சிக்கும் அதையும் ஒப்பிட்டு சொல்ல சொல்லுங்கள்.
இல்ல, அவர் பேசின விமர்சனங்களே பல இருக்கு.
ஆட்சியை விமர்சனம் பண்ணுங்க, எல்லா ஆட்சியும் விமர்சனம் பண்ணுவாங்க, எல்லா ஆட்சியும் விமர்சனம் செய்யப்பட வேண்டும் தான், சரியா?
ம். ம்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. நான் கேட்கறது இன்றைக்கி நடக்கக்கூடிய ஆட்சியை அதோட நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள், ஒப்பிட்டு சொல்லுங்கள். 4.5 ஆண்டு எடப்பாடி பழனிசாமி செய்த ஆட்சியும் இந்த 4 ஆண்டுகள் இந்த பொம்மை ஸ்டாலின் செய்திருக்கின்ற ஆட்சியும் நீங்கள் ஒப்பிட்டு, நீங்கள் மனசாட்சியோட ஒப்பிட்டு சொல்லுங்கள்.
ம்.
அந்த ஆட்சியில் தவறு நடந்திருக்கிறதா? நடந்திருக்கிறது, இல்லைன்னு நம்ம இருக்க போகிறதில்லை. ஆனால் இந்த ஆட்சி நடக்கக்கூடியதை அப்படியே அதோட பொருத்தி பாருங்க, கேவலமா இல்லையா?
சரி. இல்ல, அதுக்குன்னு நாம் தமிழர் அவரோட கொள்கையெல்லாம் விட்டுட்டு அதிமுக வந்துடணும்னு நீங்க சொல்றீங்க.
யாருங்க ஏங்க கொள்கையை விடணும்? நீங்கள் ஏன் அது கொள்கையெல்லாம் விட்டுறணுன்ற மாதிரி நீங்கள் ஏன் கொண்டு போகிறீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, கொள்கையெல்லாம் நீங்கள் விட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஆனால் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்றால் ஏதோ ஒரு இடத்துல எல்லோரும் விட்டு கொடுக்க தானே வேணும். 67 வராங்க, யார்? ஆதித்தனார் வரார். ஆதித்தனார் யார்? இதே நாம் தமிழர் கட்சி.
சரி.
அன்றைக்கு இதே நாம் தமிழர் கட்சி எடுத்த முடிவு என்ன? திராவிடத்தை முழுவதுமாக எதிர்த்தவர் ஆதித்தனார், ரைட்டா?
ம். ம்.
அவர் எப்படி வரார் அண்ணாதுரைக்கு ஆதரவா? ஏன் வந்தார்? தமிழகத்திற்காக வந்தார், வேற ஒன்றும் கிடையாது.
சார், அன்னைக்கு இருந்த நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வலிமையா இருந்ததுங்களா?
வலிமைன்றதை விட அன்னைக்கு இருந்த நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளும் முக்கியமாக இருந்தது, சரியா?
ம்.
யார் வலிமை யார் வலிமை இல்லைன்றது இங்கே ஆர்கியூமெண்ட் கிடையாது.
ம்.
இங்கே யார் அகற்றப்பட வேண்டும் அப்படின்றது தான் பார்வை.
சரி.
அந்த பார்வை என்ற ஒற்றை புள்ளியில் தான் நம்ம வந்து சேரணும்னு சொல்கிறேனே தவிர, உங்கள் கொள்கையையோ உங்கள் கோட்பாடுகளையோ உங்கள் சித்தாந்தத்தையோ நீங்கள் விட்டு கொடுத்து வர வேண்டும் என்று யாரும் சொல்லலை.
அகற்றப்பட
அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களே தெளிவுபடுத்துகிறாரு. ஏங்க, தேர்தல் அப்படின்றதுல தாங்க கூட்டணின்னு வருது. தேர்தல் முடிந்த உடனே நான் தனிப்பெரும்பான்மை பெற்றுவிட்டு நான் ஆட்சியை அமைக்கிறேன் என்றால் என்னுடைய ஆட்சி என்பதை தவிர்த்து நீ எல்லாருமே எதிர்கட்சி தான். கூட்டணி ஆட்சின்றது இருந்தால் தானேங்க நான் பிரதிநிதித்துவம் கம்யூனிஸ்டுக்கு திமுக பிரதிநிதித்துவம் கொடுத்து அமைச்சரவையில் இடம் கொடுத்திருந்தா கூட்டணி கட்சின்னு சொல்லலாம் கம்யூனிஸ்ட்டை நீங்கள்.
ம்.
இல்லை விடுதலை சிறுத்தைகளுக்கு இடம் கொடுத்திருந்தா நீங்கள் கூட்டணி கட்சின்னு சொல்லலாம். இல்லை மதிமுக இடம் கொடுத்திருந்தா நீங்கள் கூட்டணி கட்சி சொல்லலாம். காங்கிரஸுக்கு இடம் கொடுத்திருந்தா கூட்டணி கட்சி சொல்லலாம். IUMLக்கு இடம் கொடுத்திருந்தா கூட்டணி கட்சி சொல்லலாம். இது எதுவுமே இல்லை. இவங்க தனியாக ஆட்சி அமைச்சிருக்காங்க. அப்போ அவங்க எல்லாரும் எதிர்கட்சி தானே.
ம்.
அப்படித்தானே இங்கேயும் சீமானும் இயங்க போகிறார். நான் கேட்கறது என்னன்னா, இப்போ 50 லட்சம் பேர் உனக்கு வாக்களிக்கிறாங்கன்னு வைங்க, உங்களுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டாமா? இந்த 50 லட்சம் பேருடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டாமா? அது தனியாக ஒலிக்கட்டுமே. நீங்கள் என்ன அப்படியே எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சொம்பா தூக்க போறீங்க அங்கே?
ம்.
இல்லை அதை அவர் எதிர்பார்க்க போறாரு. இது ரெண்டுமே கிடையாது. நாம் கேட்கறது என்ன, திமுக அகற்றப்பட வேண்டும். இதை நம்ம எல்லாரும் ஒத்துக்கிறோமா? எல்லாருமே ஒத்துக்கிறோம். விஜய் ஒத்துக்கிறாரா? ஒத்துக்கிறார். seeman ஒத்துக்கிறாரா? ஒத்துக்கிறார். நான் ஒத்துக்கிறேன்னா ஒத்துக்கிறேன். அப்போ எல்லாருமே ஒத்துக்கிறோம்ல. அப்போ நம்ம எல்லாருமே ஒன்றுபட வேண்டும் இந்த ஒரு விஷயத்திற்காக. இந்த விஷயத்துக்காக ஒன்றுபட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்க பாதையில் போக போகிறாங்க. யாரையும் யாரையும் கட்டுப்படுத்த போகிறது இல்லையே. இதில் திமுக கூட்டணியா?
சார், அவர் ஒரு முதல்வர் வேட்பாளராக மக்கள் மத்தியில் பரிச்சயமாயிட்டார் சார். அவர் எப்படி சார் இப்போ உங்க கூட வந்து செயல்பட முடியும்னு நினைக்கிறீங்க?
புரியல. இல்லைங்க, நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக seeman வந்து பரிச்சயமாக இருக்காருன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
நான் சொல்கிறேன், seeman அவர்களுக்கே நன்றாக தெரியும். சரியா? 2026 நீ நாம் தமிழர் கட்சி தனியாக ஆட்சி அமைக்க முடியாது.
ம்.
இது பாமரனுக்கும் தெரியும், பாமரனுக்கும் தெரியும் போது சீமானுக்கு தெரியாதா?
சரி.
அப்போது நாம கேட்கறதுக்கு என்னன்னா, உங்களுடைய நோக்கம் என்ன? இந்த ஆட்சி அகல வேண்டும் என்பதனை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா? ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் நாம் ஒரே கொடையின் கீழ் தான் வரணும்.
சரி.
சரியா? அப்படி வரதுனால நம்முடைய தனித்துவமோ நம்முடைய, ஏன்னா seeman யோசிக்கக்கூடியதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர் என்ன யோசிப்பார்னா, என்னுடைய தனித்துவம், என்னுடைய அடையாளம் என்பது அழிந்துவிடும்.
ம்.
ஏன்னா நான் திராவிடத்திற்கு நேர் எதிராக இருக்கிறேன் அப்படின்னும் பொழுது அழிந்துடும் அப்படின்ட்டு.
புரியுது, புரியுது. ம்.
அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டில் பொருத்தி பாருங்கள்.
ம்.
ஈவேரா முதற்கொண்டு திராவிடத்தின் மிக முக்கியமான அங்கமாகவும் மிக முக்கியமான ஒரு தலைமையாகவும் பார்க்கப்படுகின்ற, ஆளுமையாகவும் பார்க்கப்படுகின்ற ஈவேராவை பற்றிய seeman வந்து இவ்வளவு பேசியிருக்கார்.
ம்.
சரியா? இப்படிலாம் பேசும்பொழுது எப்படி நீங்கள் ஒன்றா போறீங்கன்ற கேள்வி அவர்களை நோக்கியும் கேட்கப்படும்.
ம்.
சரியா?
ம்.
ஆனால் அதெல்லாம் இன்றைக்கு முக்கியமான விஷயம் என்றால் இல்லை. சித்தாந்த ரீதியாக seeman பேசியது சரி, அதை நான் ஏற்றுக்கிறேன். ஈவேரா குறித்து சித்தாந்த ரீதியாக உண்மையின் அடிப்படையில் seeman முன்வைத்த தரவுகள் அனைத்துமே சரி.
ம்.
ஆனால் இங்கே ஈவேரா வைத்து தேர்தல் எதிர்கொள்ளப்படுகிறது என்றால் இல்லை.
ம்.
ஈவேராவுக்கு ஆதரவாக பேசி ஒரு 4 ஓட்டு வரப்போறதில்லை, ஈவேராவை தாக்கி பேசி ஒரு 4 ஓட்டு வரப்போறதில்லை.
ம். ம்.
சரியா? அது சித்தாந்த ரீதியான போர், அது தனியாக வச்சுருங்க.
ம்.
நான் கேட்குறது இங்கே ரொம்ப சிம்பிள். தேர்தல் அரசியல் என்று வரும்பொழுது திமுக அகற்றப்பட வேண்டும் என்ற அந்த குறைந்தபட்ச ஒப்புதல் எல்லாருக்குமே இருக்கின்ற நிலையில் எல்லாரும் ஒன்றா தான் வந்தாகணும்.
ம்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களோட பேசுறப்ப சொன்னாரு, திமுக தான் எங்க எதிரி, அந்த வாக்குகளை நாங்க செதற விட மாட்டோம்னு சொல்றாரு.
அவ்வளவுதான்.
அப்போ பாஜகவும் அதுல உள்ள வரும், அதுல நாம் தமிழரும் உள்ள வரணும்னு நீங்க சொல்றீங்களா?
நாம் தமிழர் வரணும்னு சொல்கிறேன். நான் ஏன் பாஜக பற்றி பேசணும்?
ம்.
நான் பிரதான இங்கே இருக்கக்கூடிய
சார், இதுக்கு முன்னாடி சொன்னப்போ பாஜக எங்களுக்கு கூட்டு இல்லைன்னு சொல்லி திட்டவட்டமா சொன்னவரு செதற விட மாட்டேன்னு சொல்றது என்ன அர்த்தம் சார்?
இல்லைங்க, நீங்கள் ஒன்று இல்லைங்க, நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணுங்க. இங்கே நாம் தமிழர் கட்சி மூன்றாவது பெரிய கட்சி.
ம்.
நாம் தமிழர் கட்சியை தவிர்த்து கூட்டணி கணக்குகள் போடப்படக்கூடாது அப்படின்றது தான் நான் சொல்லக்கூடியது.
ம்.
சரியா?
ம்.
அப்போது அதை ஃபோக்கஸ் பண்ணி தான் நான் பேசுகிறேன். அதுதான் அவரே சொன்னார், பாஜக கீஜக இதெல்லாம் ஏன் இப்போ பேசுகிற அப்படின்ட்டு.
ம்.
நாம் பேசுகிறது இங்கே ரொம்ப சிம்பிள். மூன்றாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி இங்கே இந்த ஆட்சி மாற்றத்தில் பங்கு வகிக்க வேண்டும் அப்படின்றதான் நம்ம சொல்கிறோம்.
நாம் தமிழர் அதிமுக மட்டும் சேர்ந்துட்டு ஆட்சி மாற்றம் உண்டு பண்ணிட முடியுமா?
நீங்கள் பங்கு வகிக்கணும்னு நான் சொல்கிறேன்.
ம்.
ஆட்சி மாற்றம் என்பதில் நாம் தமிழர் கட்சி பங்கு வகிக்க வேண்டும், விஜயும் பங்கு வகிக்க வேண்டும்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
விஜய், நாம் தமிழர் கட்சி, அதிமுக இவர்கள் பங்கு வகித்தாலே போதும்னு நான் சொல்கிறேன்.
ம். விஜய் எப்படியாவது அதிமுகவோட வந்துருவாருன்னு எதிர்பார்த்தாங்க. விஜயனுடைய பேரம் அதிகமா இருந்தது, அதனால இப்ப சீமானுக்கு தூண்டில் போடுறாங்கன்னு தான் சொல்றாங்க.
அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. விஜய் வந்துருவான்னு எதிர்பார்த்தாங்க, அவங்க வந்துருவாங்க எதிர்பார்த்தாங்க, இவங்க வந்துருவாங்க எதிர்பார்த்தாங்க. இல்லைங்க. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் ஒன்றிணைய வேண்டும் என்பது தாங்க நோக்கம். சரியா? அந்த திமுகவுக்கு எதிரான வாக்குகள் என்று ஒன்றிணைய வேண்டும் என்றால் விஜயும் தேவை. விஜயை விட அதிகமாக நான் சொல்வேன் seeman தேவை.
ம்.
இது நான் சொல்கிறேன். இது அதிமுகவோட நிலைப்பாடுன்னு நினச்சிக்காதீங்க.
புரியுது.
இது என்னுடைய நிலைப்பாடு, என்னுடைய ஸ்டாண்டு.
புரியுது. புரியுது.
சரியா?
புரியுது.
இதே அதிமுக இருக்கலாம், ஏக்காம போகலாம், அதே ஏன் தெரியாது.
ம்.
நான் சொல்கிறேன், seeman பங்கு வகிக்க வேண்டும், கூடுதல் பொறுப்பு சீமானுக்கு இருக்கிறது.
ம். புரியுது.
முன்னாடி மாதிரி சொல்லி அவர் பேசி எஸ்கேப் ஆக முடியாது. நீ போட்டால் போடு, போராட்டி போ, இதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
நீங்கள் இருக்கணும்னு உங்களோட ரோல் நீங்கள் இல்லாமல் எப்படின்னு இதை செய்ய முடியும்? நீங்கள் தான் வரணும். அதனால வாங்கன்னு நான் சொல்கிறேன்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி.
நன்றி.